பூ மீது யானை பூ வலியை தாங்குமோ? தீ மீது வீணை போய் விழுந்தால் பாடுமோ? என்னடா இது அப்படின்னு பாக்கறீங்களா? ஒரு பெண்ணோட காதல் அதன் வலிய சொல்ற ஒரு பாட்டு தான். எல்லாருக்கும் இது பிடிக்குமான்னு எனக்கு தெரியல. 90களின் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஜீவாவும் காதல் சந்தியாவும் நடித்து இயக்குனர் சசி அவர்கள் இயக்கத்தில் 2006ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் டிஷ்யூம். ரிஸ்கான தொழில் செய்யும் கதாநாயகன், மென்மையான வேலையில் இருக்கும் கதாநாயகி, இருவருக்குமான காதல், அதில் வரும் பிரச்சனைகள் என்று யதார்த்தமான நடிப்பில் ஜீவாவும் சந்தியாவும் கலக்கியிருந்தார்கள். ஒரு ஜனரஞ்சகமான படம் என்று தான் சொல்ல வேண்டும். காதல் காமெடி, அழகான பாடல்கள் என்று அந்த காலகட்டத்தில் இளைஞர்களின் வாழ்க்கை நிலையை சொல்லும் ஒரு அழகான படம். ஜீவா மற்றும் சந்தியாவின் இடையே ஏற்படும் காதலில் சந்தியாவிற்கு ஏற்படும் மனப்போராட்டம் தான் இந்த பாட்டு. ஒரு மெல்லிய பூவின் மீது எவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறது இந்த வாழ்க்கை என்று அழகாக சொல்லி இருப்பார்கள் அழகான வரிகளாக. சாதாரணமாக கடந்து போகும் பாடலாக தெரிந்தாலும் சற்று நிறுத்தி நிதானமாக கேட்டால் நம் மனதில் ஏற்படும் வலிகளையும் அது மீண்டும் வர துடிக்கும் துடிப்பையும் அழகான வரிகளாக எழுதி இருப்பார் கவிஞர் புகழேந்தி. இசை அமைத்து இருப்பவர் விஜய் ஆண்டனி. இந்த பாடலுக்கு தனது கம்பீர குரலை பரிசாக அளித்து இருப்பவர் மால்குடி சுபா அவர்கள். எனக்கு இந்த பாடல் கேட்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக கண்களில் நீ சுரக்கும். சில நிமிடங்கள் இளமை பருவ காதலை ஞாபகப்படுத்தி செல்லும். இந்த படம் யூடியூபில் இலவசமாகவே இருக்கிறது. மென்மையாக காதல், மெதுவான படம் பார்க்க வேண்டும் என்றால் டிஷ்யூம் படத்தை சென்று பாருங்கள். நன்றி.